வந்தபோது மக்களிடமிருந்து பல கோரிக்கைகள் முன்வைக்கப்படுகின்றன. இந்த மீன் வியாபாரிகள் அந்த கோரிக்கைகளை முன்வைக்கின்றார்கள். பிரச்சனை ஏற்படுவதாக அவர்கள் தெரிவிக்கின்றனர். இது தொடர்பாக அவர்கள் பிரதேச சபைக்கு அறிவித்தும் இதுவரையில் நடவடிக்கை இல்லை எனவும் சுட்டிக்காட்டுகின்றனர். எனவே திறமையாக செயற்படுகின்ற பிரதேச சபை இந்த விடயத்தில் உடனடியாக கவனம் செலுத்தி இந்த மரத்தை அகற்ற வேண்டியது அவர்களின் பொறுப்பு. இப்போ பார்த்தீர்கள் என்று சொன்னால் இந்த டெலிஃபோன் வயரில் எல்லாம் பட்டு கொண்டிருக்கும் மரம். விபத்து ஒன்று ஏற்பட்ட பின்பு கதைப்பதை என்பது வருமுன் காப்போம் என்பதுபடி அவை அவர்கள் கடிதம் கொடுத்தும் என்ன தாமதம் என்று எனக்கு விளங்கவில்லை. ஆகவே இது ஒரு சிறிய வேலை, உடனடியாக இதை நடைமுறைப்படுத்தப்படி பிரதேச சபையிடம் கோரிக்கை விடுக்கின்றேன்.
மரம் வந்து நாளுக்கு நாளாக சாஞ்சி செஞ்சு போகுது. பெரிய பாதிப்புண்டடையும் வந்து பிரதேச சபையில் அறிவித்து, ஜிஎஸ்டி அறிவித்து, எத்தனை பேர் ஆட்டோக்காரர்களை அறிவித்து ஒரு பேர் கவனத்துக்கும் எடுக்காங்க இல்லை. அதை நீங்கள் தீர்வு கொண்டு இதுக்கு பெற்று தரணும்.
இப்போ கிட்டத்தட்ட ஒரு 30 வருஷத்து 30-40 வருஷத்து மரம் நல்லா பட்டு போயிட்டு, மரம் நல்லா பட்டு போயிட்டு வேரெல்லாம் கிளம்பிட்டு ஆபத்து பாதி ஆபத்துக்குள்ளே இருக்குது, பாதி ஆபத்துக்குள்ளே இருக்குது. ஆட்டோக்கார ஆட்டோ பார்க்கிங் இருக்குது, பஸ் போக்குவரத்து, பஸ் பார்க்கிங், கரண்ட் கம்பி, எல்லா சாமானும் இருக்குது. இருந்தபடினால ஆபத்து சரியான ஆபத்துக்கு மத்தியிலே இருக்குது. இதை கொஞ்சம் நீங்கள் அகற்றி தர மரங்களை கேட்டுக்கொள்ளணும்.
ஐயா, இதில் எத்தனை பழம் வாங்கி 150 200 300 வருஷத்து வேப்ப மரம் ஒன்று இருக்கு. இதால் பெரிய ஒரு கஷ்டமான நிலையாக வரும் ஐயா. நாங்கள் இப்போ அதுக்குள்ளே அகப்படுறோமோ சாகிறோமோ தெரியாது. காரணம் என்னென்னா நாங்கள் அந்த வழியால் தான் நாங்கள் மீன் கொண்டாடுறோம். இந்த மார்க்கெட்டுக்குள்ளே மீன் கொண்டாடுறோம். என்ன போல பல வியாபாரி மாதிரி இருக்கார்கள். அந்த வியாபாரி மாதிரி அவ்வளோ பேரும் இதுக்குள்ள கொண்டாடுறோம். மற்றது ஆட்டோக்காரர்கள், பொதுமக்கள் அந்த நிலைக்கு வந்து இருக்கிறது. இதால் பெரிய விளைவுகள் ஏற்பட போகுது ஐயா. இதை நீங்கள் எங்களுக்காக இந்த நீங்கள் பெரிய மனைவி கொண்டு இந்த மரத்தை அகற்றி தாங்க என்று மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன் ஐயா.
இப்போ பயங்கரமாக தந்தது ஒரு ஒரு விட்டல இந்த முறையும் கடிதம் கொடுத்துருக்காங்க நினைக்கிறேன். இதால் இந்த மாதிரி நடவடிக்கை ஒன்றும் எடுக்கல.
மூன்றாவதுல இருக்கு ஆட்டா எல்லாம் கிடக்கு படத்தெல்லாம் இது ஏற்கனவே அறிவிச்சிருக்கேன் பிரதேச சபைக்கு. அது நடவடிக்கை ஒன்றும் எடுக்கலை. கடிதம் எழுதி கொடுத்துருக்கோம், ஒரு நடவடிக்கை எடுக்கலை. இவிடத்தை இருக்கிறாக்களுக்கு ஆபத்தாக இருக்குது. இது முறிச்சு கொடுத்தா கரண்ட் கம்பி எல்லாம் இருக்கு, டெலிஃபோன் கம்பி இருக்கு, சகலது இருக்கு. இதால் பெரிய ஆபத்தில் மாட்டிக்கொண்டு இருக்கிறாங்க. இங்கே ஆட்டோ வக்காடி இருக்க வேண்டும், அதனால் போட பாயிட்டு இருக்கு. போகிற வார யானத்துக்கு ஆபத்து ஓடுறீங்க அறிச்சு கொண்டு இருக்கும். ரெண்டு மூணு தடவை ஒரு ஆட்டோ ரோட்டில் ஓடும் அடுத்த போடையெல்லாம்.